Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஸ்கூல் கோயிங், அதாவது ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுலேருந்து எல்லோரும் சாப்பிட்லாம். வயசானவ ஞாபகம் மறதியாக இருக்குதுன்னு சொல்கிறாள், அப்பாலும் சாப்பிட்லாம். ஃபஸ்ட் கிளாஸான வல்லாரை தோசை தான் பண்ண போகிறேன்.
வாவ்!
வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இந்த வல்லாரைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன் நான். ஜஸ்ட்டு ஒரு கிருமி நாசினி மாதிரி இந்த தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு இது வந்து ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ள தண்ணியில் தான் நான் மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன் நான். இதை நல்லா நம்ம ட்ரைன் பண்ணிவிட்டு இப்போ இதை வதக்கிடலாம்.
இது எவ்வளோ வெள்ளாரக்கீரை?
ஒரு அரைக்கட்டு அளவுக்கு, இந்த இவ்வளோ ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு இதை வந்து நம்ம வந்து தோசை மாவில் தானே வதக்கிட்டு கலக்க போகிறோம் அரைச்சி.
ஆ. ம்.
அதனால் இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஞாபக சக்தி படி, அதாவது வீட்டில் படிச்சுட்டு போவாங்க, போய் பரீட்சை எழுத போகும்போது அந்த பதட்டத்தில் மறந்து போயிடுவாங்க. ம சரி கொஞ்சம் ம மறந்தாலும் எப்படினாலும் அவங்க தான் எழுதி ஆகணும் எக்ஸாமு. அப்படி எழுத போகும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி எழுதுறாங்கன்னா அந்த சமயத்தில் ஞாபகத்துக்கு வரணும். அப்போ மூளைக்கு நான் ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரொம்ப புத்துணர்ச்சி கொடுக்கும் மூளைக்கு. மூளை செல்களை வந்து நல்லா அப்படி என்ன சொல்கிறது, முடுக்கி விடும்.
ஆ, அந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் எஃபெக்ட்டு.
ஆ அந்த மாதிரி. ஆ இது ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி அவங்களுக்கு தெரியாமலே கூட்டு மாதிரி, இல்லைன்னா இந்த மாதிரி தோசை சட்னியாக அந்த மாதிரி கருவேப்பிலை கொத்தமல்லி போடும்போது இதையும் சேர்த்து வதக்கி சட்னியாக போட்டு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கும் நல்லது, மூளைக்கும் நல்லது, படிக்க படிப்புக்கும் நல்லது. ஆ இதை வா இப்போ ட்ரெயின் பண்ணிட்டு வந்துடுறேன். இதை வந்து நல்லெண்ணெயில் வதக்கி மாவில் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டிலே அரைச்சது தான், எதுவுமே வெளியில் வாங்குறது கிடையாது. நந்தினிஸ் பேண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் விதவிதமாகவும் இருக்கும். அவடச்சூட அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, எங்கள் அம்மாலாம் அப்படி சொல்லுவாங்க, அவடச்சூட வேணும் இருக்குது. விதவிதமாகவும் இருக்கும், அவடச்சூடவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுவோம். கொஞ்சம் எல்லாமே ஆ கொஞ்சம் மெனக்கிட்டா ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, வைத்தியனுக்கு கொடுக்குறத வாணியனுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு.
ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
அதை என்னன்னா வாணி என்னன்னா உடனே ஜாதி இதெல்லாம் இல்லை, வியாபாரம் பண்ணுறாங்களே கடை பலசரக்கு, அவங்களுக்கு கொடுத்துடலாம் நல்லா. அவங்கள்ட்ட கொடுத்து நல்லா பலசரக்கு ஜாமான் வாங்கி நல்லா வீட்லேயே ஆரோக்கியமாக சமையல் பண்ணி செஞ்சு தந்துருஸ்தியாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம். இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு இப்போ ஒரே ஒரு நிமிஷம் வதக்கினா போதும்.
மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எல்லாமே எடுத்தாச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு மிளகா, பச்சை மிளகா, மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி. இதை கட் பண்ணி தோல் சீவியாச்சு, கட் பண்ணி போட்டுக்கணும். ஒரு கால் ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இந்த குண்டு மிளகா வந்து உரப்பு இல்லாத மிளகா. இந்த ரெண்டு மிளகா உரப்பு, இஞ்சி உரப்பு, இந்த மிளகோட உரப்பு, இதுதான். இதை அப்படியே சாப்பிட்றலாம், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு விடும்போது கொஞ்சம் நெய் விட்டு வார்த்து கொடுங்க. தோசை அரைச்சிட்டு காட்டுறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அரைச்சாச்சு. தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். சூப்பராக. இதை வந்து இப்போ இந்த தோசை மாவில் கலந்துடலாம். மிளகாவோட இது நெடி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதை கலந்து
Wow, green colour. இது எவ்வளோ மாவு எடுத்திருக்கீங்க?
இது வந்து ஒரு மூணு பேருக்கு வாக்குற மாதிரி.
ம்.
இது அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக லைட்டாக வதக்கிட்டு இப்படி கலந்து இது பண்ணால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஞாபக சக்தி எக்ஸாம் எழுதுகிற குழந்தைங்களுக்கு இந்த டயத்தில் வந்து இந்த மாதிரி தோசை பண்ணி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படி இன்புட் போடுறோமோ அது அப்படி தான் அவுட்புட்டும். அதனால் வந்து நம்ம நல்லதே சாப்பிடுவோம், நம்ம உடம்புலேருந்து ரிசல்ட்டு நல்லதே வரும். இப்போ வந்து தோசைக்கல்ல காயப்பட்டாச்சு. ம்.
வாவ்.
இப்போ இதை எடுத்துடலாம்.
ம். வாவ். வாவ்.
இந்த மாதிரி அடுத்தடுத்து வல்லாரை தோசை பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து எந்த சட்னியுமே தேவைப்படாது. தேவைப்பட்டால் கார சட்னி ஏதாவது கொஞ்சமாக இருக்கலாம். ஏன்னா இதுவே நல்லா காரசாரமாக தான் இருக்கும். கண்டிப்பாக மிளகு போட்டிருக்கோம், இஞ்சி போட்டிருக்கோம், பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதனால் சூப்பரான இது, நல்லா டைஜஷன் ஆயிரும். இந்த மாதிரி ரெசிபிலாம் பார்க்கணுன்னா மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. நீங்கள் வந்து வீடியோஸ்லாம் நல்லா பாருங்கள். நான் எந்த அதாவது ஏதாவது குறை நிறைய இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கிறோம். என்ன சொல்கிறது, Nandhini's Pantryக்கு உங்களோட முழு சப்போர்ட் வேணும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமான ரெசிபிஸ் தான் லைஃப் லாங்காக நமக்கு தேவைப்படும். சட்பட்டான்றதெல்லாம் அக்கேஷ்னலாக எப்போயாவது இல்லை நாக்குக்கு நான் உடச்சி விட இதையுமே டேஸ்ட்டாக இருக்கும். தோசை எல்லாருக்கும் பிடிக்கும். அதில் ஒரு ஹெல்த்தியான முறை. அதனால் கண்டிப்பாக Nandhini's Pantryக்கு உங்களோட ஃபுல் சப்போர்ட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
ஃபஸ்ட் கிளாஸாக சட்னி வேணுன்னாலும் வச்சுக்கலாம், ஏன்னாட்டியும் தேவையில்லை.
வேற என்ன சாப்பிடுங்க.
ம் அதான் மெயின் இருக்கு. சூப்பராக இருக்கும். தோசை மாவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சிட்டிங்களா? ஒரு கப் மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுங்க. கீரை தனியாக ஒதுக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, கார சாரமாக. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.